ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சிக்கன் லெக் பீஸு ஃப்ரை எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து நான் நல்லா கழுவி கிளீன் பண்ணி இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். பின்னாடி முன்னாடி எல்லாம் நல்லா கீரல் போட்டு வச்சுருக்கிறேன். மசாலா எல்லாம் நல்லா பிடிக்காதனால இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கீரல் போட்டுடணும் நம்ம. இப்போ இதுக்கு தேவையான மசாலாக்கள் என்னங்கிறது இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு தட்டு வச்சுருக்கிறேன் மசாலா போடுறதுக்கு. மசாலா வந்து இப்போ எடுத்துக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் நான் எடுக்கிறேன். நான் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டேன். ரெண்டு ஸ்பூனு கடலை மாவு போடுறேன். ரெண்டு ஸ்பூனு கடலை மாவு போட்டேன். ஒரு மூணு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். மூணு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். ஒரு ஜீரகம் வந்து அரை ஸ்பூன் ஜீரகம் போடுறேன். மிளகு பொடி அரை ஸ்பூன் போடுறேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். மல்லித்தூள் ஒரு spoon. Chicken sixty five masala வந்து ரெண்டு ஸ்பூன் போடுறேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டேன். ஃபுட் கலர் வந்து கொஞ்சோண்டு போடுறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் மேலே ஊற்றுறேன். ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை புழிஞ்சி ஊற்றிக்கலாம். பாதி எலுமிச்சை பழம் புழிஞ்சி ஊற்றுறேன். ஊற்றியாச்சு. நல்லா கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி கையில் பிணைச்சி பிசைஞ்சு எடுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும், ஜாஸ்தி தண்ணி ஆக்கக்கூடாது. அவ்வளோதான், கொஞ்சமாக ஊற்றிட்டா போதும். மசாலா வந்து நல்லா பட்டுறதுக்குள்ளே தண்ணி இப்போ ஊற்றுறா போதும், ஜாஸ்தி ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சமாக தான் ஊற்றிருந்தேன், லைட்டாக ஊற்றிருந்தேன். இந்த மாதிரி அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒன்றும் சிக்கன் எடுத்து நல்லா தடவிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு சிக்கனில் மேலே வந்து மசாலா தடவி விட்டுறலாம். இந்த மாதிரி எல்லா சிக்கனுக்கும் அதே மாதிரி மசாலா தடவி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி மசாலா தடவி தடவி எல்லாத்தையும் சைடில் இப்படி வச்சிடலாம். ரெண்டாவது சிக்கனுக்கும் அதே போல் மசாலா தடவிக்கலாம். எல்லாமே இதே மாதிரி மசாலா தடவி வச்சிடலாம். மசாலா தடவி எல்லாம் வச்சாச்சு. இப்போ ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். உங்களுக்கு டைம் இருந்துச்சு இல்லைன்னு சொன்னால் ஒரு அரை மணி நேரத்துலேயே நீங்கள் வறுக்கலாம். அப்பவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நான் ஒரு மணி நேரத்துக்கு நல்லா மூடி போட்டு வைக்கிறேன். ஒரு மணி நேரம் கழிஞ்சு வறுக்கலாம். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ நம்ம வறுத்து எடுக்கலாம் போய். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். நான் தேவையான எண்ணெய் ஊற்றிருக்கிறேன் கொஞ்சம். இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் இருக்கணும். இப்போ வந்து சிக்கனை வந்து ஒவ்வொன்றா போட்டுடலாம். ஒவ்வொரு பீஸாக சிக்கன் போட்டுடலாம். இந்த மாதிரி ஒன்றுக்கு ஒன்று முட்டக்கூடாது, அந்த மாதிரி போட்டுடணும். இப்போ போட்டதுமே திருப்ப வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிஞ்சிட்டு திருப்பிக்கலாம். அடுப்பு ஃபாஸ்ட்டாக வச்சு வேக வைக்க வேண்டாம். அடுப்பு வந்து மீடியமாக வச்சுட்டு பத் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிஞ்சிட்டு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு வைக்கலாம். அப்போனா நல்லா கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். மூடி போட்டு வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். இப்போ மெல்ல மெல்லமாக திருப்பி போட்டுக்கலாம். மெல்ல மெல்லமாக ஒவ்வொன்றா திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இதுலேயும் இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் வேகட்டும், பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு இப்போ திருப்பி போட்டது பார்க்கலாம். நல்லா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வெந்துருச்சு. ஒன்று கூடி திருப்பி போட்டுக்கலாம். எண்ணெயில் ஒன்று கூடி திருப்பி போட்டாங்கன்னா இந்த பக்கமும் கொஞ்சம் வேகலைன்னா அதுவும் வெந்துடும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சிடணும் எல்லாத்தையும். ரெண்டாவது இதை மாதிரி திருப்பி போட்டேன். கொஞ்சம் கூடி நல்லா வேகட்டும் எண்ணெயில். வெந்துருச்சு, நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் ஆக்கிடுச்சு. இப்போ எடுத்துடலாம் ஒவ்வொன்றா. பாருங்க, சூப்பராக வந்திருக்குது பாருங்க. எல்லாத்தையும் அப்படியே எடுத்துடலாம். எல்லாம் வறுத்தா எடுத்தாச்சு பாருங்க. சூப்பராக வந்திருக்குது வறுத்தது. Chicken leg piece fry ready ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ மேலே வந்து எலுமிச்சை பழத்தை புழிஞ்சி ஊற்றிடலாம். லைட்டாக இந்த மாதிரி ஒரு அரை எலுமிச்சை பழத்தை நான் புழிஞ்சி ஊற்றுறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். சூப்பராக இருக்குது. எல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ நல்லா வெந்திருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனேக்கு உடனே உங்களுக்கு வந்து சேரும்.